அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது ஒரு தனி வீடியோ. ஹவுத்திஸ் சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு உலகம் முழுவதும் வருகிறது. அப்படியானால் நமது நேயர்களும் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக நாம் இந்த தகவலை தருகிறோம். முதல்ல ஒரு பெரிய டிஸ்கஷன். அமெரிக்காவையே திணற அடித்து தங்களுடைய லட்சியத்தை அடைந்து விட்ட, வெற்றி பெற்று விட்ட ஹவுத்திஸ் இவர்களுடைய பலம் என்ன? ஒரு எழுத்தாளர் அதை மிக அழகாக பட்டியலிடுகிறார். முதலில் பெலாஸ்டிக் மிசைல்ஸ், இந்த ஏவுகணைகள் அவர்கள் வைத்திருப்பது மிகவும் ஷார்ப்பாக நேரே போய் தாக்கக்கூடிய, டேமேஜை உண்டு பண்ணக்கூடிய ஏவுகணைகளாக இருக்கிறது. அடுத்தது the state of the art drones, அவங்க வச்சிருக்க ட்ரோன்ஸ் இன்னைக்கு எது மாடர்ன் வெப்பன்னு கருதப்படுகிறதோ அந்த அளவில் ட்ரோன்ஸை வச்சுருக்காங்க. அடுத்தது land bases and sophisticated technologies, இது ரொம்ப முக்கியம். அவங்க ஏமனுக்குள்ளால நிறைய லேண்ட் பேஸு நிலவெளியில் பல தளங்களை வைத்திருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் சாஃபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம சொல்லுவோம்ல நல்ல மிக சிறந்த அறிவியலோடு நிறைந்த ஆயுதங்களை எல்லாம் வச்சுருக்காங்க. அதனால தான் ஈஸியாக தாக்கிறாங்க. ரொம்ப அழகாக ஆ தொடக்கத்திலே பிளான் பண்ணியிருக்காங்க. ஏதோ இடையில வந்த மாதிரி இருந்தது. அவங்க இடையில வந்ததை நம்ம தான் முதல்ல சொன்னால் அவங்களும் போரில் குதிப்பாங்க போல தெரியுது. குதித்தது அப்படியே ரெட் சி, மெடிட்டரேனியன் சி எல்லா இடமும் குதிச்சுட்டாங்க. அடுத்தது அவங்களுடைய பெரிய பலம் என்று வந்து என்னவென்று சொன்னால் சப்போர்ட் ஃப்ரம், கவனமாக கவனிக்க வேண்டிய வார்த்தை, support from regional power house Iran. அந்த ஏரியாவில் பெரிய பவர் ஹவுஸ், பெரிய சக்தி வாய்ந்த எல்லோருக்கும் உதவ முடிந்த ஒரு நாடு இருக்கிறது, அது ஈரான். அதனுடைய முழுமையான பலம் இதற்கு இருக்கிறது. அதுக்கு அடுத்ததுதான் நமக்கு மிகவும் பெரிய பலமாக இன்று ப பழைய ஷாம் பாலஸ்தீன பகுதியில், ஏமனில், ஜோர்டானில் நின்று கொண்டிருக்கிறது. அதுதான் த பியூர் இஸ்லாமிக் ஐடியாலஜி. அதில் என்ன லாபம்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த வரையறைகள் ஒழுங்காக இருக்கு. இஸ்லாத்தை இஸ்லாமிக் ஐடியாலஜின்னு சொன்னோம், இஸ்லாத்தை கொள்கையாக கொண்டு அவர்கள் முன்னே களத்தில் நிற்கும் போது அப்பாவிகளை கொலை செய்வதற்கு தடை இருக்கிறது, மனிதர்களுக்கு உபயோகப்படக்கூடிய பொருட்களை அழிப்பதற்கு தடை இருக்கிறது, இப்படி நிறைய தடைகள் இஸ்லாத்தினுடைய விதிகள் போட்டிருக்கு. அப்போ அதை வச்சு அவங்க நிற்கும் போது உலகம் அவங்கள வந்து குறை சொல்ல முடியல. அமெரிக்கா எவ்வளவோ முயற்சி பண்ணுது. அது ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச டெரரிஸ்ட் கூட்டமாக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பைத்தியம் பிடிச்சி நிற்கிறது நம்மளுடைய அமெரிக்காவும் அதற்கு பக்கத்துணையாக நின்ற நாடும் தான். அப்போ இந்த ஐடியாலஜி தெளிவாக இருக்கிறதுனால அவங்களுடைய பார்வை தூரமாக இருக்கிறதா தான் அவர் சொல்றார். அவர்களுடைய பார்வை தூரமாக தூரமாக இருக்கிறது. அந்த தூர பார்வையில் ஒன்று என்ன தெரியுமா? பேஷியன்ஸ் டு பியர் லாசஸ். போர்க்களத்துக்கு போகிறோம், நஷ்டம் இல்லாமல் நல்ல வசதியாக ஜெயிச்சிட்டு வந்து இங்கே வெற்றி விழாக்கள் கொண்டாடலாம்னு இல்லை, நஷ்டங்கள் வரும், அதை தாங்கி கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு செய்திருந்த பலம். அது ஒரு பலம்னு அடையாளப்படுத்துகிறார். அடுத்த பலம் என்ன தெரியுமா? நம்ம தாக்குதலில் இறங்குனா knowing full well the impending losses, அதனால் வரக்கூடிய நஷ்டங்களை நன்றாக கணக்கு போட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த எழுத்தாளர் சொல்லார், அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நஷ்டம் வரல. இப்போ ரெட் சீல பிளாக்கேட் ஆனால் அதனால் நஷ்டப்படக்கூடிய ஒரு நாடு உண்டு என்று சொன்னால் அது எகிப்து. ஏன்னா சுயஸ் கால்வாயில் இருந்து நாற்பது பர்சன்ட் வருமானம் அவங்களுக்கு வருது. அப்போ இந்த எகிப்தாவது அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தா சப்போர்ட் பண்ணலை. அதே மாதிரி நிறைய வியாபாரம், அந்த எழுத்தாளர் சொல்றார், நிறைய வியாபாரங்கள் உள்ள இந்தியா, அவர் அவர்கள் ஒரு காலத்தில் இஸ்ரேலோட நட்பு வைத்திருந்தார்கள். இப்போ அப்படிதான் நான் சொல்லுவேன். இப்போ அது தொடருதா, இன்னைக்கு சேஞ்ச் ஆகிருக்கக்கூடிய சினாரியோவில் தொடருதான்னு கேட்டால் அது வரக்கூடிய எல்லா கருத்துக்களும் வேற மாதிரி தான் இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது இந்தியாவும் சப்போர்ட் பண்ணலை. அவங்க அமெரிக்கா ஊர் ஊராக வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு நத்தியானுவே நேரே பேசி பார்த்தார். ஆனால் ஒன்றும் நடக்கலை. அப்போ வரக்கூடிய லாசஸ், நமக்கு என்னென்ன நஷ்டம் வரும்? எப்படி ஹசன் நஸ்ருல்லா சொன்னார் பார்த்தீங்களா, நம்ம இஸ்ரேலை தாக்கும்போது காசாவை போல் இங்கே அழிவை உண்டு பண்ணுவான், அதை நம்ம தாங்க தயாராக இருக்கணும்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். அந்த மக்கள் குழுமி இருந்த மக்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறாங்க. When Gazan Palestinian should, அவங்களுடைய நோக்கம் க்ளீனாக சொல்கிறாங்க. அதை தான் நான் இங்கிலீஷில் படிக்க ஆரம்பித்து பாதியில் நேரத்தில். அதாவது காசாவில் உள்ள முற்றுகை வெளியே வர வேண்டும், வந்தால் நாங்கள் இந்த பிளாக்கேடை நிறுத்திடுவோம். இதுவரைக்கும் எழுபத்தஞ்சு பேரை கொலை செய்திருக்காங்க யூகேயும் யூஎஸ்ஐயும் ஹவுத்திஸை. ஆனால் அதுக்காக அவங்க அவசரப்பட்டு எதையும் செய்யவில்லை. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, every aggressor will have his own price. எங்கள் மீது ஆக்கிரமிப்பை ஆக்கிரமிப்பை நடத்தியவர்கள் தகுந்த காலத்தில் அதற்கான விலையை கொடுப்பார்கள் என்று. அடுத்தது, இந்த பிளாக்கேடுனால சாதித்தது எதுவும் இல்லை அமெரிக்கா. அதை பார்த்துக்கிட்டுங்க. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு அறுபத்தி நாலு கப்பல்கள் போயிருக்கு. என்ன தெரியுமா, அமெரிக்கானுடைய பாதுகாப்புலாம் வேண்டாம், ஒரே ஒரு கொடி, we have no relation with Israel. அது எப்படி ஆயிட்டுனா, பேனரை கட்டு ரெட் சி வழியாக போ, அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளு.
அப்போ அமெரிக்கா அங்கே இருந்து அந்த கப்பலை கொண்டு வந்து இந்த கப்பலை கொண்டு வந்து டவுன் டீம்லாம் சொன்னது ஒரு பேனரில் அந்த பிரச்சனை தீர்ந்துருது. அப்போ அமெரிக்கா பெரிய புத்திசாலியா அங்கே இருந்து வந்து இந்த கடலை அவர் பாதுகாத்துட்டு கிடக்குறாராம். ஒரு பேனரை கட்டி போயிட்டே இருக்கான். அப்போ வியாபாரங்கள் நார்மல் ஆயிட்டு, ஆனால் கார்கோ இது வந்து கொஞ்சம் கூடி இருக்குன்னு சொல்கிறாங்க. நாற்பது முந்நூற்றி நாற்பது பெர்சன்ட் ஷிப்பிங் காஸ்ட், முந்நூற்றி பத்து பெர்சன்ட் ஷிப்பிங் காஸ்ட்டு கூடியிருக்கு. அமெரிக்காவிலேருந்து ஒரு கப்பலையும் அடித்தாங்களா, ஜென்கோ பைக்கோரஸ்ன்னு இப்போ ஃபுல்லாக அதை அடிச்சுட்டாங்க. அதை அடிக்கிறதுல ஹவுதீஸ் வந்து ஒரு நுணுக்கத்தை காட்டியிருக்கிறார்கள். அந்த எழுத்தாளர் சொல்கிறார், ஒரு நுணுக்கத்தை காட்டியிருக்கிறார்கள், ப்ரிசைஸ் அண்ட் டைரக்ட் ஹிட்டு. அங்கே எங்கே போய் ரெண்டு மூணு தடவை அடித்து அதெல்லாம் மேலே விழாமல் அப்படி இல்லை, precise hit and direct hit. அப்போ அதனால் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் மிக நீண்ட காலத்துக்கு நின்று சண்டை போடக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அந்த தலைவர் எந்த அளவுக்கு புத்திசாலிங்கிறத நியூயார்க் டைம்ஸுக்கு கொடுத்த பேட்டியை நான் தனி வீடியோவாக பார்த்து போட்டிருந்தேன். நேயர்கள் அதையும் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் அவங்க அந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுன்னு சொல்லக்கூடியதில் லெபனானாக இருக்கட்டும், யமனா இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், சிரியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஒரே நேர்கோட்டில் சிந்திக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கிறது, பாலஸ்தீன மீட்பு. இது இஸ்ரேலுக்கும் இல்லை, அமெரி அமெரிக்கா என்ன செய்யறேன்னு தெரியல. இப்போ சிரியா பார்டரில் அடி வாங்குறவங்கெல்லாம் பைத்தியம் பிடிக்குன்னு செய்தி வருது. அது தனி வீடியோவில் பார்ப்போம். பைத்தியம் முடிச்சு எல்லாம் பைத்தியம் முடிச்சு தான் அமெரிக்காவுக்கு போகிறோம், அமெரிக்கா பேஸில் உள்ளவங்க. அதனால் அவங்க வந்து பப்ளிக் ரிலேஷனில் பல பத்திரிகைகளுக்கு கொடுத்த பேட்டியில் நாங்கள் என்ன செய்துட்டோம், நாங்கள் யாரையுமே அடிக்க மாட்டோம்னு முதல்ல சொல்லிட்டோம், வான் பண்ண பிறகு தான் தாக்குவோம்னு சொன்னோம். அப்பவும் ஒரு கப்பலையும் நாங்கள் அடித்து தாக்க மாட்டோம்னு உறுதி கொடுக்குறாங்க. நாங்கள் நேரத்தோட டைவர்ட் பண்ணி போயிட்டியா அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அப்போ அதில் ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் நாங்கள் போட்டோம். இஸ்ரேலுடைய கப்பல்களை தாக்குவோம், இஸ்ரேலுக்கு போகிற கப்பல்களை தாக்குவோம். உலகத்தில் உள்ள கப்பல் எல்லாம் புறப்பட்டு இஸ்ரேலுக்கா போகுது. உலகத்தில் மற்ற நாடுகளோட வியாபாரம் இல்லையா, அதெல்லாம் நடக்குது. இப்போ அமெரிக்கா ஏடா ஏண்டா வந்தோம்னு ஆகிப்போச்சு அமெரிக்காவுக்கு. ஒரு பேனரை கட்டிட்டு எல்லாரும் போகிறத பார்த்து அதுக்காக பைடன் வந்து நாளைக்கே தன்னை மாய்த்து கொள்வாரெல்லாம் நம்ம வெக்கந்தாழாமல் செய்வாருன்னு. ஏன்னா அவர் சியோனிஸ்ட். அவர் வந்து சியோனிஸ்டாக மாறின பிறகு இவ்வளோ பெரிய இது நடக்கும். அப்போ சகோதரர்களே, ஹவுத்தீஸு மிகப்பெரிய ஆற்றலாளர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்க சீனோரையில் முத முதல்ல அமெரிக்காவை அவமானப்படுத்தினது ஹவுத்தீஸ் தான். அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். அமெரிக்காவை தெளிவாக தோற்கடித்ததும் ஹவுத்தீஸ் தான். இங்கே சிரியாலேயும் ஈராக்லேயும் சுதந்திர போர் மாதிரி நடக்கு. அது போர் வந்து சுதந்திர போர்னா கொடி பிடிச்சிட்டு அலையிறதா இல்லாமல் அமெரிக்காவினுடைய பேசுகள், ஆர்மி பேசுகளை அடிக்கிறது நடக்கு. ஆனால் முத முதல்ல அமெரிக்காவை அவமானப்படுத்தினதும், பல முறை அவமானப்படுத்தினதும் அதற்கு பிறகு அதனுடைய திட்டங்களை எல்லாம் முறியடித்து ஹவுத்திஸை ஒரு பெரிய தீவிரவாத குழு பைத்தியம் முடிச்ச அலையிறானுங்கிற மாதிரி காட்டுற நட்சத்திரத்தை அடித்து தெளிவான இதைகளை கொடுத்து விட்டார்கள். இப்போ நீங்கள் மொத்த காசா சினாரியோவில் ஹவுத்திஸை முன்னே வச்சு பார்த்தா, நீங்கள் எங்கள் வீடியோக்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு விஷயம் புரியும். எல்லாரும் ஒரே லட்சியத்தை நோக்கி பயணம் செய்கிறார்கள். அவர்களுக்கு மனித இனத்தை அழிக்க வேண்டும், மனிதர்களுக்கு நஷ்டம் வரக்கூடிய விஷயத்தை செய்யணுங்கிற நோக்கம் இல்லவே இல்லை. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் அதற்கு தடை போட்டிருக்கிறது. இப்போ அந்த மொத்த நூற்றி எட்டு நாள் யுத்தத்திலையும் நிறைய இஸ்லாமிய விளிமுகங்கள் நடைமுறையில் இருக்கிறன. பேசலாம், நிறைய பேசலாம். ஒரு கோபம் வந்துட்டா குடும்பத்தில் உள்ள எல்லாவனையும் வெட்டி கொண்டுட்டு கிடந்தான் அன்னைக்கு அரபு நாட்டில். ஒன்றுக்கு ஒன்று தான் நாங்கள் இஸ்லாம் வந்த பிறகு. கோபம் வந்துட்டா மொத்த இனத்தை அழித்து விடுவேன், நான் இஸ்ரேல் செய்யல, இதுதான் மனிதனுடைய முட்டாள்தனம்னு சொல்லி இஸ்லாம் சொல்லிச்சு. இல்லை, உனக்கு எந்த அளவுக்கு நஷ்டம் வந்ததோ அந்த அளவுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணு. அதிலும் வயோதிகர்கள், பெண்கள், குழந்தைகள், இவங்களை எந்த நிலையிலும் நீங்கள் வந்து கஷ்டப்படுத்த முடியாது, அன்லஸ் அவர்கள் ஆயுதம் தாங்கி வந்தாலும். ஆக ஒரு புது சக்தி உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அது ஹவுத்திஸ். அவங்க நிற்கிற ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸு அதனால் பலம் பெறுகிறது. ஆக ரெட் சீயால் இப்பொழுது யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை, வியாபாரம் ஒழுங்காக நடக்கிறது. கொஞ்சம் காஸ்ட்டு கூடி இருக்கு, அது கோவிடுக்கு பிறகு எல்லா இடமும் காஸ்ட்டு கூடினது உண்மைதான். இப்படி ஒரு புதிய சக்தி எழுந்திருக்கிறது. அந்த பேட்டியை பாருங்க, நியூயார்க் பத்திரிகை கொடுத்த பேட்டியை. அவர்கள் ஆதிக்கமற்ற ஒரு உலகை, அதாவது அமெரிக்கா போல உள்ள நாடு, உலக நீதிமன்றங்கள், உலகத்தில் உள்ள தளங்கள், உலகத்தில் உள்ள நாடுகள், அவற்றினுடைய இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் கொள்ளை அடிக்கிற நிலையை மாற்றுவோம் என்ற உயர்ந்த லட்சியத்தை பேசியிருக்கிறார். அதை பேசுவதற்கு தகுதியானவர்கள் என காட்டியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.